Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூவான money saving challenge பற்றி தான் பார்க்க போகிறேன். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வாட்டர் ஹீட்டர் தான் வாங்கியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே வந்து புது வாட்டர் ஹீட்டர் வாங்கணும்னு இருந்தோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல எங்களால் வாங்க முடியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் சேமித்த அமௌண்ட்லேருந்து வாங்கியிருக்கேன். ஹீட்டருங்க என்ன பிராண்டு என்ன ஏது அப்படின்ட்டு.
வீனஸ் பிராண்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருந்தேன். ஏன்னா அமேசான்லேயும் செக் பண்ணி பார்த்துருந்தேன், விலை வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவர்கிட்ட கேட்டு வாங்கியிருந்தோம். சீட்ரா வீனஸ் பிராண்டு எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்.
Five hundred rupees money saving challenge பற்றி தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இது வந்து வீக்லி வந்து மணி சேவ் பண்ணுற மாதிரி ஃபிஃப்டி டூ வீக்ஸும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களால் மந்த்லி மந்த்லி சேமிக்கிறேன், அதுதான் எனக்கு லாபமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் சேமிக்கலாம். இன்றைக்கி எப்பயும் மாதிரி ஒரு கோட் பார்த்துட்டு போயிடலாம். Beware of little expenses, a small leak will sink a great ship அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சின்ன சின்ன செலவு கூட நம்ம நினைப்போம் ஒரு பெருசாக இன்வெஸ்ட் பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு, அதை கூட தடுக்கும் அப்படின்றது தான் இதோட மீனிங். இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது, நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நம்ம கடலில் ஒரு ஷிப்பில் போயிட்டு இருக்கோம். அந்த ஷிப்பில் போயிட்டு இருக்கும்போது அந்த ஷிப்புக்குள்ள ஒரு சின்ன ஓட்டை இருக்குது. அந்த சின்ன ஓட்டை அப்படின்ட்டு நினச்சி நம்ம கண்டுக்காமல் விட்டோம் அப்படின்னா கடலில் இருக்க மொத்த தண்ணியும் நம்ம ஷிப்புக்குள்ளே தான் இருக்கும். அந்த ஷிப்பே கடலுக்குள்ளே மூழ்கிரும். அந்த மாதிரி தான் ஒரு சின்ன செலவு கூட ஒரு நாள் பெரிய செலவாக இருக்கும். சின்ன செலவு கிடையாது, அது ஒரு பெரிய செலவு நமக்கு. நம்ம முன்னாடியே சேவ் பண்ணியிருக்கலாமோ, நம்ம செலவை கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ அப்படின்னு நினச்சிருப்போம். சின்ன எக்ஸ்பென்சஸ் கான்சென்ட்ரேட் பண்ணாதான் நம்மளால் சேவிங்ஸ் பண்ணி பெரிய எக்ஸ்பென்சஸை தடுக்க முடியும். அதனால் இன்றைக்கி நீங்கள் என்ன சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் சேவிங்ஸில் அப்போ நீங்கள் பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது. அதை தான் இந்த கதை சொல்ல வருது நமக்கு. நம்மையும் நம்மளும் ஜாக்கிரதையாக இருந்து நம்மளோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்த்து நம்மளோட என்னென்ன செலவு பண்ணுறோம் அப்படின்னு எழுதி வச்சு அதை கம்மி பண்ணாலே நமக்கு பெரிய சேவிங்ஸாக பண்ணுவோம். அப்போது அது நமக்கு ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸாக வந்து நிற்காது, பெரிய செலவாகவும் இருக்காது. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு மாதத்தில் முப்பது நாள் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குது, ஒரு மாதத்தில் நாலு வாரம் இருக்குது, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒரு வருஷத்தில் இருக்குது நமக்கு. ஐநூறுரூபா மணி சேவிங் சேலஞ்சுன்றதால ஃபஸ்ட்டு வாரம் ஐநூறுரூபா போட போகிறோம், ரெண்டாவது வாரம் ஐநூறுரூபா, மூணாவது வாரம் ஐநூறுரூபா, நாலாவது வாரமும் ஐநூறுரூபா, மொத்தம் ரெண்டாயிரரூபா சேவ் பண்ண போகிறோம். இந்த ரெண்டாயிரரூபா சேவ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் உண்டியல்லையே சேமித்தோம் அப்படின்னா எந்த ஒரு லாபமும் கிடைக்காது நமக்கு. அதனால் இந்த ரெண்டாயிரரூபா எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ கிடைக்கிது, இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எட் எண்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்குது. Twenty one thousand nine hundred and eighty two rupees கிடைக்கிது.
இதுவே அஞ்சு வருஷத்துக்கு நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா one lakh forty one thousand nine hundred and eighty two rupees, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் நமக்கு கிடைக்குது. உங்களுக்கு ஆர்டியில் போட இன்ட்ரெஸ்ட் இல்லை, கோல்டாக எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு கோல்டு சீட்டு கட்டியிருந்தீங்க அப்படின்னா நமக்கு நாலு கிராம் நமக்கு கண்ணுக்கு தெரியாமலேயே நம்ம சேமிச்சிட்ருப்போம். நம்ம வந்து டெய்லி சேமிக்க விருப்பப்படலை அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சாலே போதும், ரெண்டாயிரரூபா ஆகும் நமக்கு. மெத்தட் டூ படி பார்த்தீங்கன்னா இதுவே தான். ஃபஸ்ட்டு வாரம் ஆயிரம் ரூபாய் போட போகிறீங்க, ரெண்டாவது வாரம் ஆயிரம் ரூபாய். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கும் நமக்கு சேலரி கிடச்சிருக்கும். அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கு ஆயிரரூபா ஆயிரரூபா போட்டுடுறோம். அதுக்கப்புறம் மூணாவது வாரம் நாலாவது வாரம் ஐநூறுரூபா தான் போட போகிறோம். ஐநூறுரூபா ஐநூறுரூபா போட்டோம் அப்படின்னா மொத்தம் மூவாயிரரூபா நமக்கு கிடைக்குது. மூவாயிரரூபா எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய் கிடைக்குது வட்டி. இதுவே அஞ்சு வருஷத்துக்கு நமக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய், two lakhs twelve thousand nine hundred and seventy three rupees நமக்கு கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கோல்ட் ஷீட்டில் ஆறு கிராம் மேலே நம்ம எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு கனவு, நான் வந்து சேமித்து இதே மாதிரி ஒரு ஹீட்டர் வாங்கணும், வாட்டர் பியூரிஃபையர் வாங்கணும், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இல்லை நம்ம பசங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சேமித்து வாங்கி தரலாம். இந்த மாதிரி நம்ம சேமித்தோம் அப்படின்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பணத்தோட மதிப்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் பணம் இருந்தால் நம்ம கேரக்டரை கூட பல பேர் ஜட்ஜ் பண்ணுவாங்க. இப்போ பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்க சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தால் என்ன சொல்லுவாங்க, பாருங்க அவங்க எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, ஆனால் எவ்வளோ சிம்பிளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ஒருத்தங்க ஒரு அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க, கொஞ்சம் ரிச்சாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து என்ன ஜட்ஜ் பண்ணுவோம், பாரு பணம் இருக்குன்னு ஆடம்பர திமிரு, அதனால் அவள் அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கா பேசுவாங்க எல்லாரும். யாராக இருந்தாலும் பணம் இருக்கோ இல்லையோ அது எவ்வளோ முக்கியம்னு நமக்கு தெரியும், அது எவ்வளோ நமக்கு காப்பாற்றும் அப்படின்னு தெரியும். நம்ம சொந்தக்காரங்க கூட பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை மதிப்பாங்க. நம்மளை வந்து ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்மளை அப்போ தான் கூப்பிடுவாங்க. இது எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. அதனால எவ்வளோ சேவிங்ஸ் வந்து எவ்வளோ நம்ம பண்ணுறோமோ நம்மளை கூட தூக்கி நிறுத்தும். நம்மக்கிட்ட காசு இருந்தால் தான் ஒரு நாலு பேர் முன்னாடியும் நம்மளை மதிப்பாங்க. அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுது, நம்ம பசங்க ஃப்யூச்சருக்காகவாச்சும் சேமிக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.